இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரியில் இருநூற்று முப்பத்தி இரண்டு ஓட்டுச்சாவடிகள் பதற்றமானவை என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து ஓட்டுச்சாவடிகளிலும் வெப் கேமரா பொருத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நானூற்று முப்பது பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ஓட்டுச்சாவடிகளை தேர்தல் துறை இறுதி செய்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருந்தது. இந்த தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ஓட்டுச்சாவடிகளை இந்திய தேர்தல் ஆணையம் இறுதி செய்துள்ளது. இதன்படி நாடாளுமன்ற தேர்தல் தொகுதியில் புதுச்சேரியில் எழுநூற்று முப்பத்து ஏழு, மாஹேவில் முப்பத்தி ஒன்று, ஏனாமில் இருபத்தி இரண்டு, காரைக்காலில் நூற்று அறுபத்து மூன்று ஓட்டுச்சாவடிகள் அமைந்துள்ளன. சில ஓட்டுச்சாவடிகளை இணைத்து ஒரே இடத்தில் ஓட்டுச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ஓட்டுச்சாவடிகளும் அறுநூற்று பதினெட்டு இடங்களில் அமைந்துள்ளன. நகரப்பகுதியை பொறுத்தவரை ஐநூற்று முப்பத்து நான்கு ஓட்டுச்சாவடிகள் முன்னூற்று நாற்பத்து நான்கு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. கிராமப்புறங்களை பொறுத்தவரை நானூற்று இருபத்தி ஏழு ஓட்டுச்சாவடிகள் இருநூற்று எழுபத்து நான்கு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ஓட்டுச்சாவடிகளில் இருநூற்று முப்பத்தி இரண்டு ஓட்டுச்சாவடிகள் பதற்றமானவை. அதில் புதுச்சேரியில் நூற்று எண்பதும் காரைக்காலில் முப்பத்தைந்தும் உள்ளன. மாஹேவில் ஏழு, ஏனாமில் பத்து ஓட்டுச்சாவடிகள் பதற்றமானவையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் தொன்னூறு சதவீதத்திற்கும் மேல் ஓட்டுப்பதிவு செய்யப்பட்ட ஓட்டுச்சாவடிகள் மிகவும் பதற்றமானவையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் துறையின் தீவிர கண்காணிப்பு வலயத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதன்படி புதுச்சேரியில் மூன்று, ஏனாமில் ஏழு ஓட்டுச்சாவடிகள் மிகவும் பதற்றமான ஓட்டுச்சாவடிகளாக கண்காணிக்கப்பட உள்ளன. அதனைத் தொடர்ந்து அனைத்து ஓட்டுச்சாவடிகளிலும் வெப் கேமரா பொருத்தி கண்காணிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக முக்கிய ரவுடிகள் தேர்தல் முடியும் வரை ஊருக்குள் நுழைய தடை விதித்தும் பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் சில குற்றவாளிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தும் காவல்துறையினர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். அதன்படி கடந்த பத்து நாட்களில் நானூற்று முப்பது ரவுடிகள் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் சில குற்றவாளிகள் மேல் குண்டாசில் போடவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
Polling station, critical polling station வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ புதுச்சேரியில் நூற்றி எண்பது வாக்குச்சாவடியை வந்து வல்னரபிள் போலிங் ஸ்டேஷனாகவும், மாஹேல ஏழு வாக்குச்சாவடியை வந்து வல்னரபிளாகவும், யானாமில் பத்து, காரைக்காலில் முப்பத்தஞ்சு, ஆக மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குச்சாவடியை வந்து வல்னரபிள் போலிங் ஸ்டேஷனாக கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதில் கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷனாக பத்து போலிங் ஸ்டேஷன், புதுச்சேரியில் மூணு, யானமில் ஏழு, காரைக்கால் மாஹேல எதுவும் இல்லை, ஜீரோ. ஸோ மொத்தம் பத்து போலிங் ஸ்டேஷனை கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷனாக கண்டுபிடிச்சிருக்கோம்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.